கரூர் வழக்கில் நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட தவெக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கரூர் நகர காவல் நிலையத்திற்கு கையெழுத்திட வருகை. தவெக தலைவர் விஜய் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடத்திய பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவத்தின் போது ஆம்புலன்ஸ் வாகனத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி டிரைவரை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் தவெக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் ஜாமீன் கேட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் வழங்கிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனை அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டதை தொடர்ந்து திருச்சி மத்திய சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு ஏழு நாட்கள் கரூர் நகர காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனை வழங்கப்பட்டிருந்த நிலையில் இன்று சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கரூர் நகர காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டார். ஏற்கனவே இரண்டு நாட்கள் கையெழுத்திட்ட நிலையில் இன்னும் நான்கு நாட்கள் கரூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட இருக்கிறார்.